வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி குடலை சுத்தம் செய்து கரு உண்டாகிறதுக்கான அத்தனை ஊட்டச்சத்துக்களையும் நமக்கு தரக்கூடிய ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். பழங்காலத்து பிரேக்ஃபாஸ்ட்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து இதோடைய மகத்துவம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லேயே வந்து இதை வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே பாப்புலரான அதே சமயத்தில் அதிகமான ஊட்டச்சத்துக்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அப்படி என்ன பெரிய பிரேக்ஃபாஸ்ட், அவ்வளோ நல்ல பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இட்லி தோசை எல்லாமே வந்து நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய உளுந் உளுந்தும் வெந்தயமும் அரிசியும் வந்து நல்ல ஒரு ஜீரண சக்தியை ஏற்படுத்தி உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் வெளிநாட்டிலையும் அது இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதே போல் அடுத்த பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம். இந்த பழைய சாதத்தை இப்போ வந்து நிறைய ஹோட்டல்ஸில் விற்கிறதுக்கு காரணம் இதோடைய டேஸ்ட்டு மட்டும் கிடையாது, இதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுடைய நன்மைகளை மக்கள் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் நிறைய ஹோட்டல்ஸில் இதை சேல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லேயே வந்து இது வந்து கிடைக்குது. அந்த காலத்துலலாம் டீ காஃபி குடிக்கிற மனிதர்களை காட்டிலும் நீராகாரம் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அவங்களுடைய வேலைகளை பார்க்கக்கூடிய மனிதர்கள் அதிகமாக இருந்தாங்க. அதனால தான் அந்த காலத்தில் யாருக்குமே சுகர் கம்ப்ளைண்ட்டோ பிபி கம்ப்ளைண்ட்டோ அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையோ அல்லது வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறோ கேன்சரோ இந்த மாதிரி பெரிய நோய்களோ சின்ன நோய்களோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தாங்க. நம்ம இப்போ ஒரு இடத்துல இருந்து எழுந்து போய் தண்ணி குடிச்சிட்டு வரணும் அப்படின்னா கூட உடலில் வந்து ஆயிரத்தெட்டு வலி இருக்குது, எழுந்துக்கவே முடியல, காய் கை கால்லாம் ரொம்ப வலிக்குது, பேக் பெயின் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம ஆளாகிறதுக்கு காரணமே முக்கிய காரணமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் தான். காலையில் ஃபஸ்ட்டு எம்டி ஸ்டொமக்கில் நம்ம என்ன உணவு எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அன்றைய நாள் முழுவதுமே நம்மளுடைய சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் இருக்குது. காலையில் எழுந்ததுமே ஒரு நீங்கள் பெட் காஃபி குடிக்கிறீங்க, டீ குடிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதில் வந்து அந்த அளவுக்கு சத்துக்கள் இல்லை, உடலுக்கு எந்த அளவுக்கு கெடுதல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கெடுதல் பண்ணும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய கஃபைன் நம்மளுடைய மூளை செல்களை வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சி அடைய செய்யும். அந்த புத்துணர்ச்சிக்காக மட்டும்தான் அந்த காஃபி நம்ம எடுத்துக்கிறோமே தவிர அதனால் உடலுக்கு எந்த விதமான ஆரோக்கியமும் கிடையாது. அதையே நீங்கள் காஃபி டீ எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நீராகாரம், அதாவது பழைய சாதத்தில் ஊ இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கரைத்து நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோம் அப்படின்னா அந்த நாள் முழுவதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, கான்ஸ்டிபேஷன் எப்போவுமே எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்காது. எதனால் அப்படி இந்த நீர் ஆகாரத்தில் என்னதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்கள் இருக்குது. பாக்டீரியாக்கள் அப்படிங்கிறனாலே நம்ம வந்து பயப்படுவோம், ஐயோ பாக்டீரியாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பழைய சாதத்தினுடைய தண்ணியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குட் பாக்டீரியா. அதாவது நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்கிறதுக்காகவே நல்ல பாக்டீரியாவும் இருக்கும். அந்த நல்ல பாக்டீரியாக்கள் தான் வேறு எந்த விதமான கெட்ட பாக்டீரியாக்களை வளர விடாமல் எல்லாத்தையுமே வந்து அழிக்கும். ஸோ அந்த நல்ல பாக்டீரியா எப்போ நம்ம குடலில் வந்து குறைய ஆரம்பிக்குதோ அப்போ தான் நமக்கு அல்சர் ப்ராப்ளமோ அல்லது உடல் சார்ந்த வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான நல்ல பாக்டீரியாக்கள் இதில் வந்து இயற்கையாகவே இருக்குது. இதை நம்ம டெய்லி எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய குடல் நல்லாவே சுத்தமாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான கெட்ட பாக்டீரியாவும் நம்மளுடைய உடலில் இல்லாமல் பார்த்துக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கும். இது வந்து குடலை சுத்தம் செய்கிறதுக்கு மட்டும் கிடையாது. ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறோம், அது வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க தொடர்ச்சியாக இந்த பழைய சாதத்தையும் ப பழைய சாதத்தினுடைய அந்த நீராகாரத்தையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னும் பொழுது இது தரக்கூடிய அந்த குளிர்ச்சி தன்மை கருப்பையே குளுமையடைய செய்யும். அதே போல் ஆண்களுக்கு விந்தணுக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைத்து விந்தணுக்கள் இருக்கக்கூடிய பசல்ஸ் குறைந்து நல்ல ஆரோக்கியமான விந்தணுக்கள் நல்லாவே உற்பத்தி ஆகும். சீக்கிரமே அவங்களுக்கு குழந்தை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். பழைய பழைய சாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு நம்ம வடித்த சாதத்தில் நம்ம வந்து கஞ்சி தண்ணியையோ அல்லது ச நார்மல் வாட்டரையோ ஊற்றிட்டு மறுநாள் காலையில் அதை நம்ம சாப்பிட்றணும். இப்போ ரெண்டு நாளைக்கு நான் ஊற்றி வச்சுருந்து அதுக்கப்புறமா சாப்பிட்றேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்றேன், இது மாதிரி சாப்பிடும்பொழுது நான் சொன்ன பெனிஃபிட்ஸ் எதுவுமே நமக்கு கிடைக்காது. முன்னாடி நாள் நைட்டு நம்ம ரெடி பண்ண அந்த பழைய சாதத்தை மறுநாள் காலையிலே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். அதுதான் உண்மையான பழைய சாதம். ரெண்டு நாள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்றது, இப்படிலாம் இதை எடுத்துக்கிறதுக்கு நம்ம இதை சாப்பிடாம நார்மலாகவே வேறு ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிடலாம். அதே போல் இதை சாப்பிடும்போது வெயிட் போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். வெயிட்டெல்லாம் கண்டிப்பாக போடாது. ஆனால் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு உணவுன்னு கூட சொல்லலாம். வெயிட் கெயின் எப்படி இதை எடுத்துக்கும் பொழுது ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகும். ஆனால் நைட்டு ரெடி பண்ண அந்த சாதத்தை மறுநாள் காலையிலேயே சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வெயிட் கெயின்லாம் ஆகாது. தாராளமாக வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குடல் சுத்தத்தையும் கருப்பையினுடைய சுத்தத்தையும் கண்டிப்பாக இது உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கும். உடலுக்கு தேவையான ஆரோக்கியமும் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.